அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு, அவசரமான பதிவு, அவசியமான பதிவு, எல்லாருமே தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவு அப்படின்னே சொல்லாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைய நாளானது, அதாவது ஏப்ரல் மாதத்தின் 27ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு நமக்கு சித்திரை மாதத்திற்குண்டான அமாவாசை திதியானது இருக்குது. நாளைய நாள் முழுவதுமே நமக்கு இந்த அமாவாசை திதியானது இருக்குதுங்க. ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு நாள் அப்படின்னே சொல்லலாம். ஏற்கனவே இந்த நாளில் குளிக்கும் தண்ணீர் பரிகாரம்னு ஒன்று எடுத்துக்கோங்க. இதன் மூலமாக உங்களுக்கு இருக்கக்கூடிய அத்தனை விதமான கஷ்டங்களும் நீங்கும், கர்ம வினைகள் நீங்கும், முன்னோர்களுடைய பரிபூர்ண ஆசி கிட்டும் என்பது குறித்தும், நாளைக்கு புறா அல்லது காகத்திற்கு நீங்கள் ஒரு குறிப்பிட்ட பொருளை தானமாக கொடுப்பதன் மூலமாக ஏற்படக்கூடிய நன்மைகள் குறித்தும் தனி ஒரு பதிவு வந்து போட்டிருக்கேன். இவை தவிர அமாவாசை சிறப்பு பதிவுகள் கிட்டத்தட்ட 4 5 வீடியோக்கள் வந்து போட்டிருக்கிறேங்க. இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்கன்னா இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் அதனுடைய லிங்கை நான் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு. குறிப்பாக சொல்லணுன்னா கடன் பிரச்சனையில் சிக்கி தவிக்கிறவங்கெல்லாம் பயன்படுத்தி கொள்ள வேண்டிய ஒரு பதிவு அப்படின்னே சொல்லலாம். ஒரு சில நாட்கள் பார்த்திங்கன்னா இயற்கையாகவே ஒரு சக்தி வாய்ந்த நாளாகவே வந்து அமையும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அந்த நாளில் நம்ம செய்யக்கூடிய சின்ன சின்ன வழிபாட்டுக்கும் பரிகாரத்துக்கும் நமக்கு சீக்கிரமாகவே வந்து பலன் கிடைச்சிரும் அப்படின்னே சொல்லலாம். அந்த மாதிரி ஒரு சேர்க்கை நாளைக்கு நமக்கு அமைஞ்சிருக்குது. நாளைக்கு சக்தி வாய்ந்த அமாவாசைன்னு சொல்லியாச்சு இல்லையா? இது கூடவே சேர்ந்து நமக்கு கடன் பிரச்சனையை தீர்க்கக்கூடிய சித்தர்கள் நமக்காக கொடுத்திருக்கக்கூடிய மைத்திர முகூர்த்த நேரமும் வந்து இருக்குது. இந்த மைத்திர முகூர்த்த நேரம் குறித்து நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து வந்து வீடியோக்கள் நான் போட்டுகிட்டே தாங்க இருக்கிறேன். நிறைய பேர் வந்து அதை ஃபாலோ பண்ணுறீங்க, ஓரளவுக்கு இம்ப்ரூவ்மெண்ட் தெரியுது அப்படின்னு சொல்லி பாசிட்டிவ் கமெண்ட் வந்து கொடுக்குறீங்க. இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த மைத்திர முகூர்த்தமானது ஏப்ரல் மாதத்திற்குண்டான கடைசி மைத்திர முகூர்த்தம் அப்படின்னே வந்து சொல்லலாம். இது மாதத்தில் 2 முறை, சில சமயம் 3 முறை, சில சமயம் 1 முறை இப்படி கூட வரும். இந்த நேரத்தில் யார் ஒருத்தங்க கடன் அடைப்பதற்குண்டான ஒரு சிறு தொகையை யார்கிட்ட கடன் வாங்கினாங்களோ அவங்கக்கிட்ட நேரில் போயிட்டோ அல்லது ஆன்லைன் டிரான்சாக்ஷன் மூலமாக பண்ணுறாங்களோ அவங்களுக்கு மிக விரைவிலேயே மொத்த கடனையும் அடைப்பதற்குண்டான பணவரவு வந்து ஏற்படும் அப்படின்னே சொல்லுவாங்க. இது உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தான். மேலும் அமாவாசை அன்றே இந்த மைத்த முகூர்த்த நேரம் வர்றது இன்னும் விசேஷம் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா அமாவாசை தனியாக வரும், மைத்திர முகூர்த்தம் தனியாக வரும், ரெண்டும் சேர்ந்து எப்போவாச்சும் ஒரு முறை தான் வரும். அந்த மாதிரி ஒரு சேர்க்கை தான் நாளைய நாளில் நமக்கு அமைஞ்சிருக்குது. அதுவும் பார்த்திங்கன்னா காலையிலேயே, அதாவது இன்னும் சொல்லணுன்னா பிரம்ம முகூர்த்த நேரத்திலேயே வந்து அமைஞ்சிருக்குது அப்படின்னே சொல்லலாம். முதல்ல இந்த டைமிங் வந்து நான் சொல்கிறேன், நோட் பண்ணி வச்சுக்கோங்க.
நாளை அதிகாலை 5:09 இருந்து 6:56 வரை. சக்தி வாய்ந்த இந்த நேரத்தில் நீங்கள் வந்து ஆன்லைன் மூலமாக டிரான்சாக்ஷன் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா, நீங்கள் யார்கிட்ட வாங்கினீங்கனாலும் சரி, இப்போ ஒரு 1 லட்சம் கடன் வாங்கியிருந்தீங்கன்னா அதில் ஒரு 1000 ரூபாயாவது நீங்கள் அவங்களுக்கு வந்து மொபைல் டிரான்சாக்ஷன் மூலமாக பண்ணி விட்டுருங்க. இல்லைன்னா நேரில் போய் அந்த அதிகாலை நேரத்தில் பார்க்க முடியும்னா நீங்கள் பண்ணலாம். ஆனால் அது கொஞ்சம் சிரமந்தான். என்ன ட்ரை பண்ணி பாருங்கள். இப்படி எதுவுமே பண்ண முடியாதவங்க ஆல்ரெடி வந்து நம்ம சேனலில் வந்து வீடியோ விளக்கத்தோடையே கொடுத்துருக்கேன். தனியாக ஒரு மொய் கவர் வச்சுக்கோங்க. அதில் வந்து யார்கிட்ட கடன் வாங்கினீங்களோ அவங்களுடைய பேரை வந்து எழுதிக்கோங்க. அதில் வந்து ஒரு சிறு தொகையை வந்து போடுங்க. கூடவே பிரியாணி இலை, பச்சை கற்பூரம் இதெல்லாம் வந்து போடுங்கன்னு போட்டிருப்பேன். நிறைய நம்மளுடைய பழைய வீடியோக்களில் இதை பற்றி தெளிவான விளக்கங்களே வந்துட்டு இருக்கும். அதனால் நீங்கள் அந்த மாதிரி தனியாக கவரில் கூட எடுத்து வச்சுக்கலாம். ஆல்ரெடி கவரில் பணம் இந்த போல் மைத்திர முகூர்த்த நேரம் ஃபாலோ பண்ணி எடுத்து வைக்கிறவங்க கூடவே ஒரு 10 ரூபாயோ 20 ரூபாயோ சேர்த்து வந்து எடுத்து வைங்க. வெறும் மைத்திர முகூர்த்த நேரம் ஃபாலோ பண்ணி எங்களுக்கு ரிசல்ட்டு கிடைக்கல அப்படிங்கிறவங்க கூட இந்த அமாவாசை நாளோடு சேர்ந்து வரக்கூடிய மைத்திர முகூர்த்த நேரத்தை ஃபாலோ பண்ணிங்கன்னா நிச்சயம் வந்து உங்களுக்கு நல்ல ரிசல்ட்டே வந்து கிடைக்கும். ஏன்னா கடன் பிரச்சனை தீரவும், அடகு வச்ச நகையை மீட்பதற்கும், பணம் சேருவதற்கும் இந்த அமாவாசை திதி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு சிறப்பு வாய்ந்த திதி அப்படின்னே சொல்லலாம். எப்போவாச்சும் தான் இந்த மாதிரி ஒரு சேர்க்கை அமையும், யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. சரி, இப்போ இந்த நாளில் செய்ய வேண்டிய அந்த பரிகாரம் குறித்து பார்த்தலாம். இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கல்லுப்பு தாங்க. நம்ம வீட்டு சமையலறையில் பயன்படுத்துகிற கல்லுப்பையே நீங்கள் வந்துட்டு எடுத்துக்கலாம். இப்போ நான் சொன்ன அந்த நேரத்துக்குள்ளர நீங்கள் உங்களுடைய முகம் கை காலை மட்டும் கழுவிட்டு கல்லுப்பை வந்து கையில் எடுத்துக்கோங்க. கூடவே ஒரு பாத்திரத்தில் வந்து தண்ணீர் வந்து பிடிச்சிக்கோங்க. சின்ன அளவுக்கு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னாவே போதும். உங்களுடைய வீட்டில் கிழக்கு பக்கம் பார்த்த மாதிரி நீங்கள் உட்காந்துக்கலாம். எந்த ரூமில் வேணாலும் உட்காந்துக்கலாம், பூஜை அறையிலையும் உட்காரலாம், அது உங்களுடைய விருப்பம். கிழக்கு பக்கம் பார்த்த மாதிரி உட்காந்துட்டு இந்த கல்லுப்பை உங்களுடைய வலது கையில் வச்சுக்கோங்க, அதாவது ரைட் ஹேண்டில் வச்சுக்கோங்க. என்னுடைய கடன் சுமை தீர வேண்டும், கடன் சுமை தீர வேண்டும், கடன் சுமை தீர வேண்டும் அப்படின்ட்டு 3 முறை வந்து சொல்லுங்கள். சொல்லிவிட்டு அப்படியே இந்த கல்லுப்பை உங்கள் முன்னாடி ஒரு பாத்திரத்தில் தண்ணி பிடிச்சிக்கோங்கன்னு சொன்னேன் இல்லையா, அந்த தண்ணிக்குள்ளே விட்டு அப்படியே வந்து இதையை கரைச்சிருங்க. இந்த உப்பு கரையிற வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். இல்லைன்னா உங்களுடைய கைகளாலேயே வந்துட்டு நீங்கள் இதை கரைச்சி விடுங்க. இப்படி கரையும் போது உங்களுடைய கடனும் கரையிற மாதிரி நீங்கள் அப்படியே வந்து கற்பனை பண்ணுங்கள். அதன் பிறகு நீங்கள் இதை எடுத்துகிட்டு போயிட்டு வெளியில் எங்கேயாச்சும் ஊற்றி விடலாம், அல்லது வாஷ் பேசன் சிங்க்லேயும் வந்துட்டு நீங்கள் ஊற்றி விடலாம். இப்படி ஊற்றும் போது அந்த இடத்துல எந்த ஒரு பாத்திரமும் இல்லாத மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க. இல்லைன்னா வெளியில் கூட எங்கேயாச்சும் நீங்கள் ஊற்றி விட்டுருங்க. பீரியட்ஸ் டைமில் இந்த பரிகாரத்தை செய்யலாமான்னு கேட்டால் தாராளமாக செய்யலாம், அதில் எந்த தவறுமே கிடையாது. ரொம்ப ரொம்ப முக்கியமான சேர்க்கைங்கிறதுனால தான் இந்த சமயத்தில் இந்த வீடியோ வந்து நான் போட்டிருக்கிறேன். யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க, மறக்காமல் இந்த நேரத்தை பயன்படுத்திக்கோங்க. வீடியோ குறித்து ஏதாவது சந்தேகங்கள் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.